Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, அரிசி எதுவுமே சேர்க்காம நல்ல சூப்பர் டேஸ்டான Appam தான் பண்ண போகிறோம். பார்த்திங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அரிசி ஊற வைக்க வேண்டாம், அரிசி மாவு வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் வந்து ஒரு கப்பு ரவை சேர்க்குறேன். உப்புமா பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம வாங்குவோமே அந்த ரவை தான். வறுத்த ரவைனாலும் வறுக்காத ரவைனாலும் சரி தான். இப்போ அரை கப்பு அவல் சேர்க்குறேன். வெள்ளை அவல் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒன்றே கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் மிக் மிக்சி ஜாரில் போட்டு நாம் அரைச்சி எடுத்துடணும். நல்லா ஊறி வரட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையெல்லாம் நல்லா ஊறி பார்த்தீங்களா, அதில் விட்ட தண்ணி எதுவுமே காணோம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் கப் துருவின சே தேங்காய் சேர்க்குறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ஈஸ்ட்டு சேர்க்கணும். நாம் ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்க்குறேன். அது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தான். சீக்கிரமாக ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்காக தான் நம்ம இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்க்குறோம். இது வந்து எல்லா கடையிலையுமே வாங்க கிடைக்கும். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும், ஆப்ஷனல் தான். இது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து தண்ணி சேர்க்காமலே ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்றேன். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். இதை வந்து நாம் இப்போ பவுலில் சேர்த்துடலாம். நம்ம உப்பு எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துட்றேன். ஏன்னா Appam ஆனதுனால மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லது தான். எப்போவுமே தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சம் லூஸாக ஆக்கணும் மாவு. மிக்சி ஜாரில் தண்ணியும் சேர்த்துட்றேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் தண்ணி மட்டும்தான் சேர்க்க வேண்டியதாக வரும். நல்லா இந்த மாதிரி கிளறிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு மணி நேரம் வந்து இதை மூடி வச்சிடலாம். அப்போ மாவு வந்து நல்லா செட் ஆகி கிடைக்கும். ஒரு மணி நேரம் அப்படி இருக்கட்டும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை வந்து நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். சாதாரணமாக நம்ம Appam பண்ணுறதுக்கு எவ்வளோ லூஸாக நம்ம மாவு எடுப்போமோ அந்த மாதிரி தண்ணி சேர்க்கணும். தேவைக்கு ஏற்றாப்புல தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய முதல்லையே நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. பாருங்கள், மாவு இவ்வளோ லூஸாக இருக்குது பார்த்தீங்களா? லூஸாக இருந்தால் தான் Appam வந்து நல்லா வரும். இப்போ வந்து Appam பண்ணுறதுக்காக இந்த பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். பேன் சூடாயிடுச்சு. ஒரு Appam மாவிட்டு இந்த மாதிரி சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றும் போது உங்களுக்கு ஃப்ளோவாக ஈஸியாக சுற்ற முடியலைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கிட்டால் போதும். அப்போ ஈஸியாக சுற்ற முடியும். சைடெல்லாம் பார்த்தீங்களா, அருமையாக வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோலாக வந்ததுக்கப்புறம் நாம் வந்து இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. சைடெல்லாம் நல்லா இப்படி ஒசந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இதான் நல்லா வெந்துருச்சு. சைடெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குது. இன்னும் கிறிஸ்பி ஆகணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் எப்போவுமே இதை Appam பண்ணி எடுக்கணும். முதல்ல வந்து அந்த பேன் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சு தான் நம்ம Appam பண்ணணும். அப்போ தான் நல்லா நீட்டாக கிடைக்கும். ஓகே, அடுத்ததையும் நாம் இப்படியே பண்ணிடலாம். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். இது வந்துடுச்சு, அதையும் எடுத்துடலாம். சைடெல்லாம் நல்லா சிவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், நாம் அரிசி சேர்க்காத Appam வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் இது ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக அரிசியில் பண்ணக்கூடிய ஆப்பத்தை விடையும் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. இது கூட உங்களுக்கு விருப்பமுள்ள சைட் டிஷ் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. அப்போ என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.